அன்பு உள்ளங்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கேன். ஒரு சிலரெல்லாம் என்னுடைய சவுண்டு இன்னும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. எனக்கு தொண்டையில் கொஞ்சம் ப்ராப்ளம், அதனால் இன்னும் சத்தமாக பேச முடியாது. ஆனால் ஆண்டவர் தூய ஆவியானவர் தானே இவ்வளோ தூரம் பேசுறதுக்கு வல்லமை தந்திருக்கின்றார். எப்படியாவது அபிஷேகத்தில் இன்னும் மக்கள் நிரம்பணும், அந்த ஆர்வத்தோடு தான் தூய ஆவியானவருடைய துணை வேணும், தூய ஆவியானவரை இன்னும் ஆழமாக அறியணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள ஒரு ஏக்கத்தில் தான் இந்த வீடியோவை நான் போடுகின்றேன். எல்லாருக்கும் பலனுள்ளதாக இருக்கும், பயனுள்ளதாகவும் இருக்கும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியானவரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. இன்றைக்கு ஆறாவது நாள். நாம் இயேசு கிறிஸ்துவின் வாழ்வில் தூய ஆவியானவர் எவ்வாறு செயல்பட்டார் என்பதை பற்றி நாம் இன்றைக்கு கொஞ்சம் கூட ஆழமாக பார்க்க போகின்றோம். கடந்து வாங்க. இயேசுவின் வாழ்வில் தூய ஆவியானவர். இயேசு கடவுளின் மகனாக இருந்த போதிலும் இயேசு தூய ஆவியாரை வெகுவாக சார்ந்திருந்தார். இது நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒரு முன்மாதிரியாகும். இயேசுவை போல நாமும் தூய ஆவியின் துணையோடு நாம் ஜெபிக்க வேண்டும், தூய ஆவியின் துணையோடு வாழ வேண்டும். இயேசுவை பற்றிய இறைவாக்குகள் 1 பேதுரு 1 அதிகாரம் 10-11 வசனம். உங்களுக்கென்றிருந்த அருளை பற்றி தான் இறைவாக்கினர் இறைவாக்குரைத்தனர். இந்த மீட்பை குறித்து துருவி துருவி ஆராய்ந்தனர். தங்களுக்குள் இருந்த கிறிஸ்துவின் ஆவி கிறிஸ்து பட வேண்டிய துன்பங்களையும் அவற்றுக்கு பின் அடைய வேண்டிய மாட்சியையும் முன்னறிவித்த போது ஆவியால் குறிப்பிடப்பட்ட காலமும் சூழ்நிலையும் எவை என்று ஆராய்ந்தனர். பல்வேறு காலங்களில் வாழ்ந்த இறைவாக்கினர்களுக்கு இயேசுவின் வருகையை பற்றிய மிகவும் துல்லியமான செய்திகளை தூய ஆவியானவர் வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார். தொடக்கத்திலிருந்து திருவழிப்பாடு, தொடக்க நூலிலிருந்து திருவழிப்பாடு நூல் வரையிலும் இதை நீங்கள் காண முடியும். இயேசுவின் பிறப்பு. இயேசு தூய ஆவியால் பிறந்தார் என்று திருவிவிலியம் கூறுகிறது. வானதூதர் மரியாவை பார்த்து, கடவுளின் அருளை அடைந்துள்ளீர், இதோ கருவுற்று ஒரு மகனை பெறுவீர், அவருக்கு இயேசு என்னும் பெயரிடுவீர், தூய ஆவி உம்மீது வரும், உன்னத கடவுளின் வல்லமை உம்மேல் நிழலிடும். இயேசு தூய ஆவியின் துணையோடு போதிக்கின்றார், அறிவுறுத்துகின்றார்.
இயேசு திருத்தூதர்களுக்கு தூய ஆவியின் துணையோடு செய்ய வேண்டியவற்றை குறித்து அறிவுறுத்தினார். இயேசு தூய ஆவியினால் வல்ல அருஞ்செயல்களை செய்தார். கடவுள் நசரேத் இயேசுவின் மேல் தூய ஆவியானவரின் வல்லமையை பொழிந்தருளினார். கடவுள் அவரோடு இருந்ததால் இயேசுவின் நற்செயல்கள் குறித்து கேள்வி வந்தபோது அவருடைய பதில், நான் தூய ஆவியை கொண்டே பேய்களை ஓட்டுகிறேன். இயேசு தூய ஆவியின் களிகூர்ந்தார். லூக்கா 10வது அதிகாரம் 21வது வசனத்துல திருவிவிலியத்தில் நாம் பார்க்கிறோம், இயேசு தூய ஆவியால் பேர் வகை அடைந்தது. இயேசுவின் மரணத்தை பார்ப்போம். இயேசுவின் மரணம் என்றுமுள்ள தூய ஆவியினால் தம்மை தாமே கடவுளுக்கு மாசற்ற பலியாக கொடுத்தவர் அவரே. அவருடைய தியாக மரணம் தூய ஆவியின் வழியாகவே ஒப்பு கொடுக்கப்பட்டது. இயேசுவின் உயிர்ப்பு. இயேசுவின் உயிர்ப்பு தூய ஆவியால் நிகழ்ந்ததென்று திருவிவிலியம் அறிக்கையிடுகிறது. இறந்த இயேசுவை உயிர்த்தெழ செய்தவரின் ஆவி உங்களுக்குள் குடிகொண்டிருந்தால் இன்று இயேசு தூய ஆவியால் தன் வேலைகளை பூமியில் செய்கிறார். அவரே சிலரை திருத்துதராகவும் சிலரை இறைவாக்கினராகவும் வேறு சிலரை நற்செய்தியாளர்களாகவும் ஆயர்களாகவும் போதகர்களாகவும் ஏற்படுத்தினார். திருத்தொண்டாற்ற இறை மக்களை ஆயத்தப்படுத்தவும் கிறிஸ்துவின் உடலை கட்டி எழுப்பவும் இவர்களை அவர் ஏற்படுத்தினார். சீடர்கள் இவ்வாறு ஆண்டவருடைய வல்லமை பெற்று அவர்கள் பணி செய்தார்கள். ஒருமுறை இயேசுவின் வாழ்வில் தூய ஆவி என்பதை குறித்து போதிக்கும் போது ஒரு சகோதரி எழுந்து, இயேசு தூய ஆவியை சார்ந்து இருந்ததற்கான தேவை என்ன என்று கேட்டார். நாம் கடைபிடிக்க வேண்டிய முன்மாதிரிக்காகவே என்று நான் கூறினேன். கடவுள் வடிவில் விளங்கிய அவர் கடவுளுக்கு இணையாயிருக்கும் நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டிய தொண்டாக கருதவில்லை. தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று மனிதருக்கு ஒப்பானார் என்று பிலிப்பியர் 2வது அதிகாரம் 6வது வசனம் கூறுகிறது. இயேசுவே தூய ஆவியால் நிரப்பப்பட்டு வழிநடத்தப்பட்டு செயல்பட்டிருப்பதால் நாமும் எவ்வளவு அதிகமாக அவரை பின்பற்ற வேண்டும். ஜெபிப்போம். அன்பான ஆண்டவரே, இதோ இந்த வேளையிலே உம்முடைய பிரசன்னத்தினால் நாளுக்கு நாள் நாங்கள் நிரம்ப வேண்டும். இயேசு எவ்வாறு தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு ஒவ்வொரு அற்புதங்களை அடையாளங்களையும் செய்தாரோ, எவ்வாறு தந்தையோடும் தூய ஆவியாரோடும் இணைந்திருந்தாரோ அதே போல எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் தூய ஆவியினால் நிரப்பப்பட்டு ஒவ்வொரு நிமிடமும் நாங்கள் வழிநடத்தப்பட வேண்டும். ஆமாண்டவரே, நாங்கள் என்ன செய்தாலும் தூய ஆவியின் துணை கொண்டு தூய ஆவியாரோடு இதை செய்யலாமா செய்ய வேண்டாமா என்று கேட்டு நாங்கள் செய்யக்கூடிய வல்லமை தரும்படியாக ஒப்பு கொடுக்கின்றோம். உங்கள் பிரசன்னத்தினால் நிரப்புங்க, எங்களை ஆட்கொள்ளுங்க, எங்களை வழி நடத்துங்க. ஜெபம் கேட்டு ஆசீர்வதித்து வழி நடத்த போகின்ற ஜீவனுள்ள பரலோக பிதாவே, ஆமென். அன்பு சகோதரங்களே, இந்த வீடியோவை பார்த்துவிட்டு நீங்கள் டிலெக்ட் பண்ணிட்டு பேசாமல் இருக்காது, ஒரு 10 பேருக்கு அனுப்பி கொடுங்க. அவர்களும் இதனால் ஆவியில் நிரம்பி ஆவிக்குரிய அந்த செயல்பாடுகள் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் அறிந்து கொள்ள முடியும். எனவே தயவுசெய்து ஒரு 10 பேருக்கு அனுப்பி கொடுங்க. ஓகேவா? Praise the Lord. Thank you.